பஞ்சாங்கம். சித்திரை 922 ஏப்ரல் 2285 செவ்வாய்க்கிழமை. வருடம் ஸ்ரீவிஸ்வாவஸு. அயனம் உத்தராயணம். ருது வஷந்த - ருது. மாதம் சித்திரை. மேஷம் மாஸே. பக்ஷம் கிருஷ்ண பக்ஷம் தேய்பிறை. திதி நவமி பிற்பகல் 01.37 வரை, பின்பு தசமி. நேத்திரம் 1 ஜீவன் அரை. நாள் செவ்வாய்க்கிழமை. மங்கள வாஸரம் மேல் நோக்கு நாள். நட்சத்திரம் திருவோணம் காலை 08:26 வரை, பின்பு அவிட்டம். நாம யோகம் மாலை 05.02 வரை சுபம், பின்பு சுப்பிரம். அமிர்தாதி யோகம் காலை 6 மணி வரை அமிர்தயோகம், பின்பு நாள் முழுவதும் சித்தயோகம். கரணம் 7:30 முதல் 9 மணி வரை. அதிகாலை 2:05 வரை தைதுலம், பின்பு பிற்பகல் 1:37 வரை கரசை, பின்பு வணிசை. குளிகை காலத்தில் ஒரு செயல் செய்தால் மீண்டும் அதே போல் நடைபெறும். எனவே செய்கின்ற காரியங்களை சிந்தித்து அனுசரித்து செய்யவும். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம். பாழ்ந்திரப்லம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய நன்நாளில் உலக பூமி தினம். சந்திராஷ்டம ராசி நள்ளிரவு 12.19 வரை மிதுனம், பின்பு கடகம் ராசி. இன்றைய வழிபாடு ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட இழுபறிகள் விலகும். இன்று எதற்கு சிறப்பு? வண்டி பழுதுகளை சரி செய்ய உகந்த நாள்.